Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு சென்ற tamilisai சவுந்தரராஜன் அவர்களை வந்து மிக கடுமையான அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுடைய தலைவராக இருந்தாங்க, இரண்டு மாநிலங்களுக்கு கவர்னராக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலி டாக்டர் அவங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுக்கு உண்மையாக உழைச்சவங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து மிக மிக அதாவது அரு அருவருக்கத்தக்க அளவில், பார்க்குறவங்கெல்லாம் முகம் சுளிக்கிற அளவில், பார்க்குறவங்களுக்கெல்லாம் கோபம் வர்ற அளவில் அவங்கள வந்து அவமானப்படுத்திருக்குது இந்த பாஜகவுடைய தலைமை. அப்படிங்கிறப்ப ஏன் இந்த அளவுக்கு நடக்குது? அப்போ பெண்களுக்கு வந்து பாஜக மரியாதையே கொடுக்காதா? இல்லை பாஜகவுக்கு வந்து பெண்களுக்கு மேலே கோபமா, இல்லை தமிழ்நாட்டு மேலே கோபமா? tamilisai சவுந்தரராஜன் வந்து தமிழ்நாட்டுக்காரங்கிறதுனால இவ்வளவு அசிங்கமாக நடத்துனாங்களா அப்படிங்கிற மாதிரி மில்லியன்ஸ் கேள்வி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொதிப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு tamilisai சவுந்தரராஜனுக்கு அந்த பதவியேற்பு விழாவில் நடந்த கொடுமை என்னங்கிறத நீங்கள் ஒரு சில நிமிடங்கள் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாஜகவுடைய கூட்டணியில் இருந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறப்ப ஆந்திராவில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ அந்த சட்டமன்ற தேர்தலில் அவருடைய தெலுங்கு தேசம் கட்சி வந்து பாஜகவோட கூட்டணி வைக்குது. பாஜகவோட மட்டும் இல்லாமல் ஜனசேனாங்கிற ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் வந்து அங்கே வந்து அதிகப்படியான இடங்களை கைப்பற்றுது. அப்படி கைப்பற்றுறது நூற்றி முப்பத்தஞ்சு இடங்க தெலுங்கு தேசமும், ஜனசேனா வந்து இருபத்தி ஒரு இடமும், பாஜக எட்டு இடங்கள்லேயும் மொத்தம் நூற்றி அறுபத்தி நாலு இடங்கள்ல வெற்றி பெறுது. ஏற்கனவே சிட்டிங் சிஎம் ஆண்டுகிட்டு இருந்த ஜெகன்மோகனுடைய அந்த ஒய்எஸ்ஆர் congress வந்து வெறும் பதினோரு இடங்கள்ல பெற்று படுதோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ மாநிலத்தில் பிடிச்சிட்டாரு, ஆட்சியை பிடிச்சிட்டாரு சந்திரபாபு நாயுடு. மத்தியில் என்ன நிலைமைண்டா, ஒன்றிய அந்த பாராளுமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றுருச்சு. அதே நிலைமையில அங்கே மத்தியில் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்கள்ல நாங்கள் நானூறு சார்சோ பார் வருவோம், முந்நூற்றி எழுபது வருவோம், முந்நூற்றி தொண்ணூறு வருவோம்லாம் ஒரு பில்டப் கொடுத்துட்டு வந்த பாஜக nda கூட்டணி இருநூத்தி நாற்பது தான் பாஜக வந்து சீட்டு வாங்குச்சு. அதுக்கு மேலே அது வாங்கலை. அறுதி பெரும்பான்மைக்கு மேற்கொண்டு முப்பத்தி ரெண்டு சீட்டு தேவைப்பட்டுச்சு. அதனால வேற வழி இல்லாமல் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட தான் அதை ஆட்சி அமைக்கணுங்கிற ஒரு வலுக்கட்டாய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப அந்த கூட்டணி கட்சியில் இருந்ததில் முக்கியமான ஆள் யாரு? சந்திரபாபு நாயுடு. இப்போ சந்திரபாபு நாயுடுடைய தயவும் பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய தயவும் இல்லாட்டி ஆட்சி அமைக்கவே முடியாது.
அப்போ எதிரணியில் காத்துக்கிட்டு இருக்கிற india கூட்டணி வந்து ஆட்சியை பிடிச்சிரும். இரநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல வந்து அவங்க வந்து அந்த கூட்டணியுடைய வெற்றி அடைஞ்சிருக்க சூழ்நிலையில இதே முப்பது தான் அவங்களுக்கு தேவைப்படுது. ஒருவேளை இந்த சந்திரபாபு நாயுடுவும் இந்த நிதிஷ்குமாரும் இந்த அதர்ஸும் சேர்ந்து அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்றாங்கன்னு தர்ம சங்கடத்தில் இருந்த அந்த nda கூட்டணி modi அவர்கள் என்ன பண்றாரு, ரஜினிகாந்த் அவர்கள் மூலியமா தூது விட்டு சந்திரபாபு நாயுடுகளை அப்படியே சரி கட்டி சமாதானப்படுத்தி அவர் இந்த கூட்டணியை விட்டு நகராத அளவுக்கு செட்டப் பண்ணி கொண்டு வந்து அவரை உட்கார வச்சு அவருக்கு பெரிய மரியாதையெல்லாம் கொடுத்து அவரும் மத்தியில வந்து பிரதமராக பொறுப்பேற்றுட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அப்போ இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ஏகப்பட்ட கோரிக்கைகளை வச்சாங்க. அதில் வந்து சிலதை ஏற்றுக்கிட்டாங்க, சிலதை ஏற்றுக்கல. அது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். அடுத்த கட்டமாக இப்போ என்ன நிகழ்வு நடந்துச்சுன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவியேற்கிற அந்த நிகழ்ச்சி, அவங்களுடைய ஆட்சி பொறுப்பேற்கிற நிகழ்ச்சி ஆந்திராவில் நடக்கிறப்ப அந்த நிகழ்ச்சிக்கு பிரதமர் modi வந்திருக்கிறாரு, amit sha வந்திருக்காரு, முன்னாள் தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்திருக்காரு, வெங்கையா நாயுடு வந்திருக்காங்க. இந்த வரிசையில வந்து tamilisai சவுந்தரராஜன் அவர்களும் அதுக்கு போயிருக்கிறாங்க. இப்ப சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து அழைக்கப்பட்டவங்களை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போயிருக்காரு, அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அவர்களும் போயிருக்கிறாங்க. இதுல நடந்த ஒரு வருத்தமான அந்த காட்சியை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வேதனையா தந்த விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ரஜினிகாந்துடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் முன் வரிசையில சீட்டு போட்டிருக்கு. பின்னாடி வரிசையில நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுக்கு சீட்டு போட்டிருக்கு. அப்ப அவர் அப்படியே என்ன பண்றாரு, ஒரு மாதிரி அப்படியே நெளிஞ்சுக்கிட்டு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு ஓபிஎஸ். நல்லாவே பார்க்குறப்ப தெரியுது. அப்ப அந்த மேடையில் வரக்கூடியவங்களாம் ரஜினிகாந்த் என்ன பிரபலியமான நடிகர், அவர் தமிழ் தெலுங்கு எல்லாத்துலேயும் அவர் அறிமுகம் இல்லாத இருக்க எல்லாருக்கும் தெரியும் தானே. இப்போ அவர்கிட்ட போய் பேசுறாங்க, கை கொடுக்குறாங்க, அவர் மனைவிட்ட பேசுறாங்க, கும்பிடுறாங்க, வைக்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து யாருமே கண்டுக்கல. அப்படியே அவர் என்ன பண்றாரு, நெளிஞ்சுக்கிட்டு என்னடா இதுல வந்து மாட்டிக்கிட்டோமே, ஏன்டா வந்தாலும் மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சர், ரெண்டு மூன்று முறை தமிழ்நாட்டில் வந்து முத முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைமையாக இருந்தவர். அவருடைய போதாத காலம் அந்த கட்சியில் உடைச்சிக்கிட்டு தனக்கு ஏதாச்சும் பெரிய நிலைமை வரும்னு கேட்டு பாஜக சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் நட எடுத்த நடவடிக்கை வந்து அவரை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிருச்சு. கடைசியாக அவரை வந்து அவுட் ஆக்குறதுக்கு ராமநாதபுரத்தில் போட்டு அங்கேயும் தோல்வி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் வந்து இவர் எப்படி பாஜக சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு செஞ்சதுனால தான் இது ஆச்சுங்கிறது அவருக்கு இன்னும் புரியவே இல்லை பாவம். ஒரு கட்டத்தில் காவி வேஷ்டி காவி சட்டை நெத்தியில் பட்டை கொட்டையெல்லாம் போட்டுக்கலாம் கூட வந்தார். அவ்வளவு பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அனுதாபியாக இருந்து கட்சியில் அதிமுகவில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை உண்டாக்கி இரட்டை இலை சின்னத்தை முடக்கிற அளவுக்கு போன ஓபிஎஸ் அவர்களை குறைஞ்சபட்சம் அந்த நிகழ்ச்சியில் முன்னாடியாச்சும் உட்கார வச்சிருக்கலாம்ல.
அவரை தூக்கி பின்னாடி வச்சுட்டாங்க. எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க? ராமநாதபுரத்தில் தோற்று போயிட்டாரு, modi சொன்னதெல்லாம் கேட்டார். அவருக்கு வந்து இப்போ மற்ற இப்போ நிர்மலா சீதாராமனுக்கு எப்படி மூணு தடவை அவர் என்ன எங்கே நின்று ஜெயிச்சாங்களா அந்த அம்மா? அந்த அம்மாவுக்கு எப்படி ராஜ்யசபாவில் சீட்டு கொடுத்து நிதி மந்திரி ஆக்குனாங்க கேபினெட்டில்? ஆனால் இவருக்கு கேபினெட்லாம் வேணாம், ஏதாச்சும் ஒரு இணை மந்திரியாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ராஜ்யசபாவில் கொடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அப்போ இவர் ஒரு தமிழருங்கிறதுனாலயா, நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டதுனாலயா, இல்லை ஏற்கனவே அண்ணாமலை சொன்னார்ல ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி இயக்கம் இல்லாமல் போயிருந்து அது உங்கள் பிளானா, அப்படி இல்லாமல் ஆக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பலரும் கேள்வி கேட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது வந்து நம்மளுக்கு ஏன் வருத்தமாக இருக்குன்னா, அவர் நம்ம என்னத்தை இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர். அவரை கொண்டு போய் இப்படி ஒரு வெளி மாநிலத்தில் ஒரு நடிகருடைய மனைவிக்கு பின்னாடி, ரஜினிகாந்தாச்சும் சூப்பர் ஸ்டாருங்க பரவாயில்லைங்க, லதா ரஜினிகாந்த் எந்த என்ன அவங்களுக்கு வந்து பெரிய அரசியல் பிரதிநிதித்துவம் இருக்குது, அந்த அம்மாவுக்கு பின்னாடி கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. இவர் அப்படி பா உட்காந்துக்கிட்டு அப்படியே நெளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது இவருக்கு ஏற்பட்ட அவமானம். இன்னொரு பெரிய அவமானம் தாங்க இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கு. எல்லா தொலைக்காட்சி எல்லா வலைதளங்கள்ல எல்லாம் வந்திருக்கு. அதை பார்த்தவங்கெல்லாம் அப்படியே வெகுண்டு போயிட்டு போயிட்டாங்க. அதுதான் tamilisai சவுந்தரராஜனுக்கு நடந்த ஒரு கடுமையான அவமரியாதை. ஒரு அதாவது அது சொல்லவே முடியாத அளவுக்கு அவங்க வேதனைப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அந்த நிகழ்ச்சிக்கு tamilisai சவுந்தரராஜன் மேடையில் ஏறுறாங்க. ஏறினோடனே முத ஆளாக வந்து அவர் வெங்கையா நாயுடு உட்காந்துருக்காரு முன் வரிசையில். அவருக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அடுத்து amitshaவுக்கு வணக்கம் சொல்லி அப்படி வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. amit sha அப்படி கையை காட்டி கூப்பிட்றாரு, வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. நல்லா தெரியுது. அந்த அம்மா வந்து என்னங்க அப்படின்னு கும்பிடுறாங்க. கும்பிடுறப்ப அவர் ஏதோ சொல்கிறாரு, அதாவது அந்த வாய்ஸ் வந்து வெளியில் வரல. அவர் என்ன சொன்னார், இந்த அம்மா என்ன சொன்னாங்கங்கிறத யாருமே வெளியிடலை. இல்லை திரைப்படம் ஆரம்பத்தில் வந்து அதாவது பேசாத படம் வந்துச்சுல, அதுக்கு பிறகு தானே பேசுகிற படம் வந்துச்சு. அது மாதிரி இது பேசும் பேசாத படமா இது வந்து அழகாக அந்த உடல் மொழியிலேருந்து இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கும் அவர் என்ன சொல்லியிருக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அண்ணாமலை தரப்புல வந்து ஒரு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, amitsha வந்து என்ன பண்றாரு, அந்த அம்மாவை கூப்பிடுறாரு, நீங்க வந்து அண்ணாமலைய சீண்டாதீங்க, நீங்க செய்யறது ரொம்ப தப்பு, நீங்க நடக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு amitsha கண்டிக்கிறாரு. இந்த அம்மா அப்படிலாம் இல்லைங்க, அதிமுகவில் கூட்டணி சேர்ந்துருந்தோம்னா நம்ம வந்து ஓரளவு சீட்டு பிடிச்சிருப்போமுங்க, அந்த கூட்டணி கெட்டதுக்கே அண்ணாமலை தாங்க காரணம், அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க மாநில தலைவருக்கு மதிப்பு கொடுங்க, நீங்க நடக்கிறது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த அம்மா சொல்லுது, ஏங்க அவர் வார் ரூம்னு வச்சுக்கிட்டு அவர் எல்லாரையும் வாரிக்கிட்டு இருக்காங்க, பாஜகவில் ரொம்ப நாளாக வேலை பார்த்தவங்க இருக்கலாம், எல்லாம் பொன்னார் பொன்னார்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க, அதே மாதிரி எச் ராஜா அண்ணன் அறுபது வருஷமா ஆர்எஸ்எஸ்ல இருந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வானதி சீனிவாசனுக்கும் வேலை போயிடும் போல இருக்கு, இந்த குசுப்புன்னு ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க, ஏற்கனவே ரெண்டு மூணு சினிமா நடிகர்லாம் வந்தாங்க, அந்த அம்மா பேர் விட மரம் வச்சு இப்படி எல்லாரும் வர்ற ஆளு பூரா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை தாங்க. அவரை நீங்கள் கண்டிக்காம என்ன இந்தாம்மா எல்லாம் நீ பேசாதம்மா, நீ ஒழுங்கா நடக்கணும் ஆய்வுன்னு கட்டுப்பட்டுன்னு பேசு, இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்தியை அண்ணாமலை ஆதரவாளருங்க வெளியே விடுறாங்க. ஏன் வெளியே விடுறாங்கன்னா பாருங்க, அண்ணாமலைக்கு அமித்ஷாட்ட எந்த அளவுக்கு பவர் இருக்குது, அண்ணாமலை எதிர்த்துக்கிட்டா அமித்ஷா மோடிட்ட எதிர்த்து வந்துடும் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணுங்கிற மாதிரி இந்த செய்தியை பரப்பி விடுறதாகவும், இந்த க காணொலி வந்து tamilisai சவுந்தரராஜனுடைய ஆதரவாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய மிக மிக மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி, இந்த அம்மா ஏங்க இந்த கட்சியில இருக்குது தூக்கி போட்டு வராம அப்படின்ட்டு tamilisai சவுந்தரராஜனுடைய ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாமல் பாஜகவில் உள்ள பெரும்பாலானவங்க. இப்போ பாஜகவில் என்ன நிலைமைன்னா, அண்ணாமலை வந்த பிறகு அவரு தனக்கு பொருத்தமான ஒரு ரெண்டு ஆளுகளை வச்சுக்கிட்டு அதில் புதுசு புதுசாக ஆளுகளை சேர்க்கிறப்ப கிரிமினல்ஸை சேர்க்கிறாங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வருது. அதாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆளுங்க, காசுக்கு உயிர் உயிரை வாங்குறவங்க, கலாட்டா பண்ணுறவங்க, கடையில் போயிட்டு அடித்து படித்து இது வாங்குறவங்க, இப்படிப்பட்ட இந்த கும்பலை பூரா அவர் வந்து கட்சியில் சேர்த்து கட்சிக்கு மரியாதையே போச்சுங்கிற மாதிரி அண்ணாமலை மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா தரமாக செயல்பட்ட அந்த பாஜக தலைவர்களெல்லாம் இல்லாமல் ஆக்குறதுக்கான முயற்சியை வந்து அண்ணாமலை பண்ணுறாருங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டை வந்து ஏற்றுக்க முடியாத அளவுக்கு modi அவர்கள்ட்டையும் அமித்ஷா அவர்கள்ட்டையும் அண்ணாமலை வந்து நிறைய பேசி வச்சிருக்கிறாரு. அந்த கோபத்தை தான் வந்து இந்த அமித்ஷா வந்து காமிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் modi அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தமிழ்நாட்டை பிடிக்காது, தமிழர்களையும் பிடிக்காது. கன்னடாவிலேருந்து வந்த அண்ணாமலைக்கு கொடுக்குற ஆதரவும், கன்னடா கர்நாடகாவிலேருந்து வந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ரஜினிகாந்தோட மனைவிக்கு கொடுக்குற ஒரு மரியாதையை கூட தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்க்கு கொடுக்கல. தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் ஏற்கனவே அவங்க கட்சிக்கு மாநில தலைவராக இருந்தவங்க, இரண்டு மாநில கவர்னராக இருந்தவங்க, அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ அந்த தமிழ்நாட்டு மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் இருக்கிற அந்த கோபத்தை அப்படியே தூக்கி tamilisai சவுந்தரராஜன்ட்ட இந்த அமித்ஷா காமிச்சிருக்காருங்கிற வருத்தம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிக்காரங்களும் வந்துருச்சு. இதை விட ஒருபடி மேலே போயிட்டு கேரளாவில் உள்ள congress இருக்கு பார்த்தீங்களா, அது தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் செய்தி என்ன வெளியிட்டிருக்குன்னா, எக்ஸ் பக்கத்தில் உண்மையிலே உங்களுக்கு வந்து வானதி சீனிவாசனுக்கு வந்து சுயமரியாதைன்னு ஒன்று இருந்தா சரியான பதிலை அவருக்கு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்துடணுங்க அந்த கட்சியை விட்டு, அப்பதான் உங்களுக்கு சுயமரியாதை இருக்குன்னு அர்த்தம்னு சொல்லி அந்த congress வந்து வானதி சீனிவாசனுக்கு ஆதரவாக செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த நிருபர்கள்லாம் ஓடுறாங்க, அம்மா என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு சொல்லுங்கிறாங்க. இந்த அம்மா கோபமாக வந்து வேகமாக வந்து அவங்க காரில் ஏறுறப்ப இவங்க கேட்கறதுக்கு இந்த அம்மா வாயை திறந்து அழுதுருவாங்க போல இருக்கு. அவ்வளவு மோசமாக அவங்களுக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு பப்ளிக் மேடையில் இவர் நினைச்சிருப்பாரு, அந்த அமித்ஷா நம்ம பேசுறது யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சு அவர் வந்து அவரோட முழு கோபத்தையெல்லாம் காமிச்சிட்டாரு. ஆனா நம்ம கேமராக்கார பிள்ளைங்கெல்லாம் விவரமான பிள்ளைங்க, இல்லை நம்ம பிள்ளைய செஞ்சாங்களா, இல்லை இந்த கேமரா எடுக்கிறதுல நம்ம அண்ணாமலைகிட்ட ஒரு பெரிய டீம் இருக்காங்க, அவங்க வீடியோவில் வந்து பிரபலியம், அவங்க இதை அப்படியே கரெக்டாக எடுத்து வெளியே போட்டு இந்த அம்மாவை வந்து மதிப்பு குறைய வச்சாலும் எடுத்தாங்களா, ரொம்ப க்ளோஸ் பண்ணி ஆங்கிள் பண்ணி நீட்டாக எடுத்து வெளியே போட்டு ஓட்டோம்னா இன்னைக்கு கம்ப்ளீட்டாக எல்லா தொலைக்காட்சி, எல்லா வலைதளம், எல்லா யூடியூப்லையும் செய்தியே இந்த செய்தியாக தான் இருக்குது. ஆக இவங்க வானதி சீனிவாசனை வந்து இவங்க வந்து அவமானப்படுத்தலை, ஒரு பெண்ணினத்தை அவமானப்படுத்தியிருக்கிறாங்க, அதுக்காக உழைச்ச ஒருத்தரை அவமானப்படுத்தியிருக்காங்க, தமிழ்நாட்டை அவமானப்படுத்தியிருக்காங்க, தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை அவமானப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் பாருங்க, அந்த கர்நாடகாவை சேர்ந்த அந்த அண்ணாமலைக்கு கொடுக்குற மரியாதை, கர்நாடகாவை சேர்ந்த ரஜினிகாந்துக்கு கொடுக்குற மரியாதை, ரஜினிகாந்த் பொண்டாட்டியை முத வரிசையில் உட்கார வச்சுட்டு பின்னாடி தூக்கி ஓபிஎஸ்ஸை உட்கார வைக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கம், அவமானம், நம்மளை வந்து பெரிய வேதனைப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நீ கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஆதரவை இழந்த பாஜக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல ஜெயிக்காதுங்கிறது டெஃபினட்டு, நிச்சயமா எங்கேயுமே டெபாசிட் வாங்காதுங்கிற மாதிரி பேசுறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாம நடுநிலையா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இதுவரை நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டி நீங்க விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
பேசி ஓடிக்கிட்டு இருக்காரு.